ஒரு காலத்துல ரொம்ப பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருந்த பகுதி இது. மதுரையிலிருந்து தென் தமிழ்நாட்டை இணைக்கிற இந்த மங்கம்மா சாலை இங்க இருந்திருக்கு. இன்னைக்கு எந்த பரபரப்பும் இங்க இல்ல. ஆனா அந்த பரபரப்பான காலம் விட்டுட்டு போன தடயங்கள் நிறைய இருக்கு. வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். ஒரு சின்ன அழகான பழமையான பிள்ளையார் கோயில் இது. கல் கோயில். ஆனா வெள்ளையடிச்சிட்டதுனால முகப்புல இருந்த கல்வெட்டு தெளிவா தெரியல. தெலுங்கு செட்டியார், கும்பாபிஷேகம் போன்ற சில வார்த்தைகள் மட்டும்தான் என்னால வாசிக்க முடிஞ்சது. கல்வெட்டுல இருக்கிற எழுத்துக்களோட அமைப்பு, நிலைக்காலில் இருக்கிற கஜலட்சுமியோட சிற்பம், பிள்ளையார் சிலை, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கோயில் 100ல இருந்து 300 ஆண்டுகள் பழமையானதா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதோட போன நூற்றாண்டுல இந்த கோயிலுக்காக வெட்டப்பட்ட கிணறு ஒண்ணு இந்த கோயிலோட வரலாற்றை உறுதிப்படுத்துறதோட இன்னும் முக்கியமான தகவல்களையும் நமக்கு சொல்ல போகுது. வாங்க அதை போய் பார்க்கலாம். இதுதாங்க இந்த கோயிலுக்காக வெட்டப்பட்ட கிணறு. கிணறு ரொம்ப சிதிலமடைஞ்சிருக்கு. கல்வெட்டு கூட புதர்மண்டி தான் இருந்துச்சு. நான் போனப்போ அங்க இருந்த திரு காசிராஜ் அவர்களும் ஆசிரியர் திரு மனோகர் அவர்களும் இந்த கல்வெட்டை பதிவு செய்யறதுக்கு ரொம்பவே உதவியா இருந்தாங்க. அவங்களுக்கு என்னோட கனிவான நன்றிகள். Virudhunagar மாவட்டம் Sattur வட்டத்தை சேர்ந்த கண்மாய் Soorangudi அப்படிங்கிற கிராமம் இது. இந்த கல்வெட்டுலையும் ஊரோட பேரு கண்மாய் Soorangudi அப்படின்னு தான் பதிவாயிருக்கு. இந்த கல்வெட்டுல 1120 தாரண வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் கண்மாய் சூரங்குடியில இருக்கும் Kuyavar குலத்தை சேர்ந்த குருசாமி செட்டியார் மகன் சன்னாசி செட்டியார் வெட்டியது அப்படின்னு பதிவாயிருக்கு. அடுத்ததா அவரோட முன்னோர்களால கட்டப்பட்ட கல்மடமும் பிள்ளையார் கோயிலும் இருக்கிற இந்த புளியந்தோப்புல வெட்டினது அப்படிங்கிற செய்தியையும் பதிவு பண்ணியிருக்கு. இந்த கல்வெட்டு 1945ல வெட்டப்பட்டிருக்கு. அப்பவும் இந்த ஊரோட பேரு கண்மாய் Soorangudi தான். கல்வெட்டுப்படி இந்த இடத்துல பிள்ளையார் கோயிலை தவிர ஒரு கல் மடமும் புளியந்தோப்பும் இருந்திருக்கு. கிணற வெட்டின சன்னாசி செட்டியார் தன்னோட முன்னோர்கள் கட்டியது அப்படின்னு போட்டிருக்காரு. அப்படின்னா பிள்ளையார் கோயிலோட காலம் 1800களுக்கு போகுது. கோயில்ல இருக்கிற கல்வெட்டையும் இணைச்சு இதை புரிஞ்சுக்கலாம். கல்வெட்டுல போட்டிருந்த பிள்ளையார் கோயிலை முதல்லயே பார்த்துட்டோம். இதுதான் கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கிற கல்மடம். இந்த கல்மடம் காலம் காலமா மக்களோட பயன்பாட்டுல தான் இருந்துட்டு வருது. சமீபத்துல தான் சுற்றுச்சுவர் அமைச்சு வண்ணம் பூசியிருக்காங்க. ரொம்ப சுத்தமா அழகா இருக்கு. ஆனா மக்களுக்கு என்னோட சின்ன கோரிக்கை, இது மாதிரி மண்டபங்களை சீரமைக்கும் போது கற்களை பாலிஷ் பண்றதையும் வண்ணம் பூசுறதையும் தவிர்த்தா மண்டபம் இன்னும் கம்பீரமா இருக்கும். கல்வெட்டுகள் எதுவும் இருந்தா கூட அழியாம இருக்கும்.
மண்டபம் பூட்டி இருந்துச்சு, அதனால வெளியே இருந்தே பதிவு செஞ்சிருக்கேன். மண்டபத்தோட முகப்புல ஒரு மேடை போன்ற அமைப்பு இருந்துச்சு. உள்ள யாக குண்ட மாதிரி கூட தெரிஞ்சது. நடுப்பகுதிக்கு அப்புறமா ஒரு கூடம் இருக்கு. மண்டபத்துல இருக்கிற தூண்கள்ல நிறைய மனிதர்களோட சிற்பம் இருக்கு. அவங்க மனைவியரோட நிக்கிறாங்க. நிறைய மனிதர்கள் பார்க்க முடியறதுனால இந்த மண்டபத்தை சமூக பங்களிப்போட கட்டியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த சமூக மக்களோட நல்லது கெட்டது எல்லாத்தையும் இந்த மண்டபம் பார்த்திருக்கோம், இன்னமும் பார்க்கும். இந்த மடத்துல நடந்த விருந்துகளுக்கு இந்த உரலை பயன்படுத்தியிருக்கலாம். ஆனா இன்னைக்கு இதோட தேவை முடிஞ்சு போச்சு, அதனால கைவிடப்பட்டுருச்சு. கிணத்துல நம்ம பார்த்த கல்வெட்டுல மடத்தையும் பிள்ளையார் கோயிலையும் தவிர ஒரு புளியந்தோப்பு இருந்ததா குறிப்பு இருந்துச்சு. அதை தேடினப்போ சரியா இந்த இடத்துக்கு திரு காசிராஜ் அவர்களோட தந்தை வந்தாரு. அவருக்கு விவரம் தெரிய இங்க ஒரு பிரம்மாண்டமான புளியந்தோப்பு இருந்ததையும் அதுல மாட்டு சந்தை இயங்கிட்டு இருந்ததையும் சொன்னாரு. இந்த கல் தொட்டியை பாருங்க, பள பளன்னு உறுதியா இன்னும் புதுசு மாதிரி இருக்கு. கண்டிப்பா சில நூற்றாண்டுகள் பழமையானதா இருக்கும். இந்த இடத்துல மாட்டு சந்தை நடந்துட்டு இருக்கும்போது அங்க மாடுகளுக்கு தண்ணி வைக்கிறதுக்காக இந்த தொட்டியை பயன்படுத்திருக்கலாம். ஒரு தொட்டி இல்ல, இந்த மாதிரி இந்த இடத்துல நிறைய தொட்டிகள் சதறி கிடக்கு. இந்த இடத்த சரி பண்ணி கொஞ்சம் அகழாய்வு பண்ணா இங்க இந்த தொட்டிகளை மீட்கிறதோட மட்டும் இல்லாம நிறைய பழைய காலத்து காசுகள் கூட கிடைக்கலாம். அவ்வளோ ஏங்க, கிணத்தை சீரமைச்சு இந்த கல் தொட்டிகள் எல்லாம் மீட்டு அது பக்கத்துல போட்டா சின்ன பசங்க கோடை காலத்துல குளியல் தொட்டிகளா கூட பயன்படுத்தலாம். ஊர் மக்களும் அரசும் அதுக்கு மனசு வைக்கணும். கடைசியா இந்த மடத்துக்கு பக்கத்துல கன்னிமார் சிலை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. திரு காசிராஜ் அவர்கள் கிட்ட வரலாறு கேட்டபோது இதுல ஒரு தாய் தன்னோட மகள் மற்றும் பேத்திகளோட இருக்கிறதா சொன்னாரு. இந்த சிலையில நடுவுல இருக்கிறவங்க தான் அந்த தாய். வாழ போன வீட்டுல தன்னோட மகள் படுற கஷ்டத்தை பார்க்க முடியாம மகள் மற்றும் பேத்திகளோட உயிரை விட்டுறாங்க. இன்னைக்கும் அவங்களோட சந்ததியர் அவங்கள தெய்வமா வணங்குறாங்க. நிறைய வரலாற்று தடயங்கள் இந்த ஊர்ல இருக்கு. பிள்ளையார் கோயில் மற்றும் மடத்தோட வரலாற்றை இன்னும் ஆராய்ச்சி பண்றதுக்கும் கல் தொட்டிகளையும் கிணறையும் மீட்டு மக்களோட பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கும் மக்களும் அரசும் முயற்சி பண்ணணும் அப்படின்னு பணிவோட கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு பயணத்துல சந்திக்கலாம். நன்றி.